ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ டிசம்பர் நாலு, ஓகேவா? ஸோ டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டில் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துக்கிறோம், இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ பத்து மட்டும் கிடையாது. ஸோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக three to four current affairs என்ன பண்ணிட்டுருக்கிறோம், எக்ஸ்ட்ராவாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ ஓகேவா, ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் three to four current affairs extra சொல்லிட்டுருக்கிறோம். So ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு நாற்பது கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணிட்டுருக்கிறோம், நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கிறோம். ஸோ சிக்ஸ் மந்த்துக்கு நம்ம நம்மளது ஃபாலோ பண்ணி நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸுக்கு மேலே என்ன பண்ணிடலாம், சிக்ஸ் மந்த்தில் சிக்ஸ் மந்த்ஸில் நீங்கள் படிச்சிடலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எந்த குரூப் ஆஃப் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, அவங்க எத்தனை ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டாலும் சரி, நம்ம என்ன பண்ணிடலாம், கண்டிப்பாக பீட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை டெய்லி நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ வெரி இம்பார்ட்டண்ட்டு, ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க, ஓகேவா? ஸோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டேரெக்டாக வந்துடும், நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம், ஓகேவா? அதேமாதிரி எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி படிக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸும் கண்டிப்பாக அந்த என்னுடைய வீடியோ லிங்க்கை சென்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பார்த்து யூஸ்ஃபுல் ஆகட்டும், ஓகேவா? அதே மாதிரி என்னுடைய டிஸ்கஷன் பேஜ், டெய்லியும் டிஸ்கஷன் பேஜ் இருக்குது, ஓகேவா? ஸோ டிஸ்கஷன் பேஜ் என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ ஓகே, சிலபஸ் வந்து கொடுத்துருவோம். அந்த சிலபஸ் கொடுத்துட்டு அந்த சிலபஸ் வடிவில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் நடக்கும். So group two two A four V A O, ஓகேவா? So group two group two two A four V A O. So இவங்க நாலு ச நாலு குரூப் ஆஃப் எக்ஸாமுக்கு என்ன பண்ண போகிறோம், இப்போ ஜனவரி ஃபோர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த டிஸ்கஷன் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ டிஸ்கஷன் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேல்யூபிளாக இருக்கும்னு நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஓகேவா? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. அந்த டிஸ்கஷன் பேஜில் நான் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா, ஓகேவா? அதை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இந்த WhatsApp number nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நேம் சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய டிஸ்கஷன் பேஜில் உங்களை ஆட் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கரண்ட் அஃபேர் என்னென்னு பாருங்கள், இந்திய கப்பற்படை தினம், ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, டிசம்பர் நாலு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய கப்பற்படை தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணிக்கிறாங்க, கொண்டாடிட்டு வந்துட்டுருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதுக்கான இந்திய கப்பற்படை தீம், ஓகேவா? ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவி, ஓகேவா? இந்தியன் நேவி, ஓகேவா? Indian navy ready, okay, ready, credible and cohesive, ஓகேவா? So Indian navy okay combat, sir இந்த இடத்துல ஒரு வார்த்தை சேர்த்திக்கோங்க, காம்பேட். ஓகேவா? So Indian navy combat ready credible and cohesive. So அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் நேவி தினம். ஓகேவா? அதாவது கப்பற்படை தினத்துக்கு, இந்திய கப்பற்படை தினத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தீமு. ஓகேவா? ஸோ டிசம்பர் நாலு ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணிட்டுருக்காங்க, இந்திய கப்பற்படை தினம் கொண்டாடிட்டுருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Indian navy combat ready credible co and cohesive. ஓகேவா? Next one is okay next question பாருங்கள். இந்தியாவின் பணக்கார பெண்மணி பட்டியலில் முதலிடம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அது லேடிஸ் பற்றி வருது, நல்லா பார்த்துக்கோங்க. இந்தியாவின் பணக்கார பெண் பெண்மணி பட்டியலில் முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஜினி நாடார் மல்ஹோத்ரா. ஓகேவா? ஸோ நோஜினி ரோஜினி நாடார் மல்ஹோத்ரா அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பண இந்தியாவின் பணக்கார பெண்மணி லிஸ்ட்டில் முதலிடம் வகிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து வேறு யாரும் கிடையாது, ஹெச்சிஎல். ஓகேவா? ஸோ ஹெச் ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் இருக்குது பார்த்தியா, ஹெச்சிஎல் டெக்னாலஜியினுடைய ஓனர் தான் இவங்க. ஓகேவா? ஸோ ஹெச்சிஎல் டெக்னாலஜி அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் தான். ஓகேவா? ஸோ இவங்களுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது க்ரோர்ஸ். ஓகேவா? ஸோ ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது க்ரோர்ஸ். ஓகேவா? ஸோ இவ்வளோ சொத்து மதிப்போட இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெண்மணிகளில் பணக்கார நம்பர் ஒன் பணக்கார பெண்மணியாக என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்க இவங்களுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடம் பார்த்திங்கன்னா இந்த கிரண் மஜும்தார் ஷா. ஓகேவா? கிரண் மஜும்தார் ஷா அப்படிங்கிற பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பயோகான் ஓனர். ஓகேவா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா பயோகான். ஸோ பயோகான் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப மருந்து தயாரிக்கும் கம்பெனி. ஓகேவா? ஸோ மருந்து தயாரிக்கிற கம்பெனி தான் இந்த பயோகானு. ஸோ இதனுடைய ஓனர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரண் மஜும்தார் ஷா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெண்மணிகளில் பணக்கார லிஸ்ட்டில் இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய சொத்து மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு க்ரோர்ஸ். ஓகேவா? ஸோ முப்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு க்ரோர்ஸோட வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டாவது இடத்துல இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறாங்க. ஓகேவா? The next one is okay next வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஒன். ஓகேவா? ஸோ டைம்ஸ். ஓகேவா? டைம்ஸ் இதழ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ நாட்டில் வெளியிடக்கூடிய ஒரு இதழ் தான். ஓகேவா? ஸோ ஒரு மேகசின் தான் இது. ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா டைம்ஸு. ஸோ இதில் சொன்னால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ டைம்ஸ் இதில் இந்த ஆண்டுக்கான சிறந்த நபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீதாஞ்சலி ராவ் அப்படிங்கிற ஒரு சின்ன பெண்ணு தான். ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறுமி. ஓகேவா? சின்ன பெண்ணு. ஓகேவா? ஸோ கீதாஞ்சலி ராவ் அப்படிங்கிற சிறுமியை தான் வந்து பார்த்திங்கன்னா டைம்ஸு, அதாவது யூஎஸ்ஏவில் வெளியாகக்கூடிய இந்த டைம்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கான சிறந்த நபராக தேர்ந்தெடுக்குது. ஸோ இந்த சிறுமி வந்து பார்த்திங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஓகேவா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு அடையாளமே அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்திய வம்சாவளியை சேர்ந்த கீதாஞ்சலி ராவ் அப்படிங்கிற சிறுமி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம்ஸ் இதில் இந்த ஆண்டுக்கான சிறந்த நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஓகேவா? ஸோ இந்த டைம்ஸ் இதில் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறந்த நபரை என்ன பண்ணுறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல், ஓகேவா? ஸோ அறிவியல், ஓகேவா, சுற்றுச்சூழல், ஓகேவா, அரசியல், அறிவியல், சுற்றுச்சூழல். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே சி சிறந்து விளங்குறாங்க பார்த்தியா, அவங்கள தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறந்த நபருக்கான ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு சிறுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல ப்ரைஸ் கொடுத்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஓகேவா, இந்த கீதாஞ்சலி ராவ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அதாவது மா அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பொல்யூஷனை எப்படி தூய்மையாக்குறது, ஓகேவா. ஸோ மாசுபட்ட நீரை எப்படி தூய்மையாக்குறது அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா. ஸோ அதுக்கு அடுத்தது போதைப் பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிமையாகிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இணையவழி தாக்குதல் இருக்குது பார்த்தீங்களா, இணைய தாக்குதல். ஸோ அந்த இணைய தாக்குதலுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிச்சதை பாராட்டி தான் இந்த ஆண்டின் சிறந்த சிறுமி அப்படிங்கிற பட்டத்தை அப்படிங்கிற அந்த அவார்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீதாஞ்சலி ராவ் அப்படிங்கிற சிறுமிக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா. Next one is okay next one பாருங்கள், சர்வதேச மணல் சிற்ப கண்காட்சி. ஓகேவா. ஸோ எங்கே நடைபெற்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோனார்க். ஓகேவா. ஸோ கோனார்க் அப்படிங்கிற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நடத்திருக்கிறாங்க. ஓகே. ஸோ இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஓகேவா. ஒடிசா மாநிலத்தில் பூரி மாவட்டத்தில் கோனார்க் அப்படிங்கிற அந்த இடத்துல, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாகா. ஓகேவா, சந்திரபாகா அப்படின்னு ஒரு பீச் இருக்குது. ஓகேவா. ஸோ கடற்கரை இருக்குது. ஸோ அங்கே தான் அந்த கோஸ்டல் பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணல் சிற்ப கண்காட்சி என்ன பண்ணியிருக்கிறாங்க, நடத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனாவது மணல் சிற்ப கண்காட்சினா நைன்த்து நைன்த்து மணல் சிற்ப கண்காட்சி. ஓகேவா. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடத்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுதர்சன் பட்நாயக். ஓகேவா, சுதர்சன் பட்நாயக். ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற மணல் ஆராய்ச்சியாளர். ஓகேவா. ஸோ உலக புகழ்பெற்ற மணல் ஆராய்ச்சியாளர் தான் சுதர்சன் பட்நாயக். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விழாவுக்கு என்ன பண்ணார், தலைமை தாங்கினாங்க தலைமை தாங்கினார். யார்தாலும் எழுபதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்காட்சியில் என்ன பண்ணியிருக்காங்க, மணல் சிற்ப கண்காட்சியில் கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா. So very simple. Next one is next பாருங்கள், ஐந்து நட்சத்திரம். ஓகேவா, ஃபைவ் ஸ்டார். ஓகே, கிராம தபால் திட்டம், ஃபைவ் ஸ்டார் கிராம தபால் திட்டம் எங்கே தொடங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த உத்தரகாண்டினுடைய தலைநகரம் டேராடூன். ஓகேவா. ஸோ டேராடூனில் தான் வந்து பார்த்திங்கன்னா டேராடூனில் இருக்கக்கூடிய ரூரல் பகுதி. ஓகேவா. ஸோ எல்லா ரூரல் பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் தலைநகரம் உத்த உத்தரகாண்ட் தலைநகரம் டேராடூன். ஓகேவா. ஸோ அங்கே இருக்கக்கூடிய எல்லா ரூரல் பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் ஸ்டார் கிராம தபால் திட்டம் என்ன பண்ணுறாங்க, தொடங்கியிருக்கிறாங்க. ஓகேவா. ஸோ இது வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இந்த கிராம அஞ்சல் இருக்குது பார்த்திங்களா, இந்த கிராம அஞ்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் பாதுகாப்பு.
ஓகேவா? ஸோ உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம அஞ்சலுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் இந்த ஃபைவ் ஸ்டார் கிராம தபால் திட்டத்தினுடைய நோக்கம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா என்னது கிராம லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்குறாங்களோ அது மக்கள் மத்தியில் அப்படியே இருக்கணும், அதனுடைய தாக்கம் எதுவுமே குறையக்கூடாது, ஓகேவா அப்படின்னு சொல்லி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த என்ன அது ரெடி பண்ணது தான் இந்த ஃபைவ் ஸ்டார் கிராம தபால் திட்டம். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. இதை எங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்கன்னா உத்தரகாண்ட் தலைநகர் டேராடூனில் இருக்கக்கூடிய ரூரல் பகுதியில், ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது ஒன்றும் கிடையாது. இன்னும் அந்த கிராம பகுதியில் உள்ள அஞ்சல் அஞ்சல் அந்த நிலையங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சேஃப்டி தான். ஓகேவா? ஸோ பாதுகாப்பு உறுதி செய்கிறது தான். ஓகேவா? அஞ்சல் சம்மந்தமான பாதுகாப்பை கிராம பகுதியில் உறுதி செய்கிறது தான் இந்த திட்டம், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is next வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் ஜிஎஸ்டி. ஓகேவா? ஸோ ஜிஎஸ்டின்னு நம்மளுக்கு தெரியும், கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். ஓகேவா? கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஃபுல்லாக நடைமுறைப்படுத்துறது எப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு, ஓகேவா, ஜூலை ஒன்று. ஓகே, ஸோ ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஜிஎஸ்டி என்ன பண்ணாங்க, ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஸோ இதுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது யாருன்னு சொன்னால் அப்போதைய ஃபினான்சியல் மினிஸ்டர். ஓகேவா? யார் ஃபினான்சியல் மினிஸ்டர் அப்போ டூ தௌசண்ட் செவன்டீனில் யார்? ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒரு குழு தரேன், நீங்கள் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவர் வந்து இப்போ இல்லை. ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டார். ரைட்டா? ஸோ யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஓகே, சரி, ஓகே. இப்போ மத்திய அரசின் ஜிஎஸ்டி பற்றாக்குறையை ஈடு செய்வதற்கான கடன் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்காத மாநிலம். ஓகேவா? ஸோ எல்லா மாநிலமும் சத்தீஸ்கர் எல்லாமே எடுத்துட்டாங்க. சத்தீஸ்கர் வந்து பார்த்திங்கன்னா அளிக்காத இருந்துச்சு. ஸோ அவங்களும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அது அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஜிஎஸ்டி பற்றாக்குறையை ஈடு செய்வதற்கான கடன் திட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கரும் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ ஒன்று யாருன்னா ஜார்க்கண்ட் மட்டும் இன்னும் கொடுக்காம இருக்குது. ஓகேவா? ஜார்க்கண்ட் மட்டும்தான் என்னது இன்னும் கொடுக்கல. ஓகேவா? இது என்ன பிளான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா இஷ்யூ வந்துச்சு. ஸோ ஒன் இயர் ஃபுல்லாகவே என்ன ஆயிடுச்சு, எல்லாமே உலக நாடுகள் எல்லாமே என்னது பாதிக்கப்பட்டு எல்லாமே என்ன பண்ணாங்க, லாக்டவுன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எந்த பிஸ்னஸுமே ஆகலை. ஓகேவா? ஸோ கவர்மெண்ட் எதுவுமே செய்யலை, எந்த பிஸ்னஸுமே செயல்படலை. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. ஸோ இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டால் என்னது பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. ரைட்டா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்கள்லேருந்து வரி வசூலிக்கக்கூடிய, மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களிடமிருந்து பார்த்திங்கன்னா வசூலிக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டி என்னென்னு பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்குது. ஓகேவா? ஸோ குறைஞ்சிருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களுக்கு கடன் உதவி செய்கிறதுக்கு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? மத்திய அரசு என்ன பண்ணிருக்கிறாங்க, மாநில அரசுக்கு கடன் உதவி செய்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, பிளான் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்காக எல்லா மாநிலத்துக்கிட்டையும் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒப்புதல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் எல்லா மாநிலமும் என்ன பண்ணிட்டாங்க, ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கரும் கொடுத்துருக்குது. ஓகேவா? ஆனால் இன்னும் ஒருத்தர் ஜார்க்கண்ட் மாநிலம் மட்டும் என்ன பண்ணல, இன்னும் ஒப்புதல் கொடுக்கல. ஓகேவா? ஸோ அதுதான். நெக்ஸ்ட் ஒன் is சரி, ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாட்டின் சிறந்த காவல் நிலையங்களின் பட்டியல்னு பார்த்தீங்கன்னா முதலிடம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து என்ன பண்ணிக்கிறாங்க, பத்து இடங்களை வந்து பார்த்திங்கன்னா பத்து காவல் நிலையத்தை என்ன பண்ணிக்கிறாங்க, செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மணிப்பூர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடம். ஓகேவா? ஸோ மணிப்பூரில் தௌபால், ஓகேவா? ஸோ அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாக்போக் சேக்மாய் நாக்போக் சேக்மாய் ஸோ அந்த ஸ்டேஷன் நேம். ஓகேவா? ஸோ நாக்போக் சேக்மாய் அப்படிங்கிற காவல் நிலையம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடம். ஓகேவா? ஸோ மணிப்பூர் மாநிலத்தில் தௌபால் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் நாக்போக் சேக்மாய் அப்படிங்கிற காவல் நிலையம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடம். இந்த பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வாங்கியிருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேலம். ஓகேவா? சேலம். ஸோ சேலத்தில் சூரமங்கலம்னு ஒரு இடம் இருக்குது. ஓகேவா? சூரமங்கலம். ஓகேவா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா மகளிர் போலீஸ் ஸ்டேஷன், சூரமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையம். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே ரெண்டாவது இடம் வாங்கியிருக்குது. ஓகேவா? ஸோ இது வேறு ஒன்றும் இல்லை, இந்த சூரமங்கலங்கிறது எங்கன்னா ஸோ நம்மளுடைய சேலம் சேலம் ஜங்ஷனில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ ரயில்வே ஸ்டேஷன். ஓகேவா? சேலம் ஜங்ஷன் தான் இந்த சூரமங்கலங்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? சரி, சிம்பிள். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடம் வாங்கியிருக்குது. சேலம் சூரமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடம் வாங்கியிருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is சரி, ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாட்டிலேயே அதிக பெண் நீதிபதி நீதிபதிகளை கொண்ட உயர் நீதிமன்றம். ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட். இது யார் அப்படின்னா நம்மளுடைய சென்னை ஹைகோர்ட். ஓகேவா? ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டிலேயே ஸோ இந்தியாவிலேயே அதிக பெண் நீதிபதிகளை கொண்ட உயர் நீதிமன்றம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நீதிபதிகளை வந்து பார்த்திங்கன்னா பதவி ஏற்றுறாங்க. ஸோ அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதிமூணு பெண் நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எத்தனை பேர்? பதிமூணு பெண் ஜட்ஜஸ். ஓகேவா? ஸோ உமன் ஜட்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே நம்பர் ஒன், அதாவது பெண் நீதிபதிகள் அதிகமாக கொண்ட உயர் நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னை உயர் நீதிமன்றம் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்ம விபூஷன், ஓகேவா, விருதை திருப்பி அளித்துள்ளார். ஓகேவா? யார் திருப்பி அளித்துள்ளார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பிரகாஷ் சிங் பாதல். ஓகேவா? இந்த பிரகாஷ் சிங் பாதல் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவருக்கு வழங்கப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்ம விபூஷன் அப்படிங்கிற அந்த பத்ம விருதை என்ன பண்ணிருக்கிறாரு, திரும்ப மத்திய அரசுக்கிட்டே கொடுத்துட்டாரு. ஓகேவா? கொடுத்துட்டாரு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா சில வேளாண் திட்டங்களை என்ன பண்ணிருக்கிறாங்க, தீட்டியிருக்கிறாங்க. ஸோ அந்த வேளாண் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை அப்படிங்கிற காரணத்தினால விவசாயிகள்லாம் வந்து இப்போ என்ன பண்ணிட்டுருக்கிறாங்க, போராடிட்டு இருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து மத்திய அரசின் அந்த வேளாண் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த பிரகாஷ் சிங் பாதல் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாரு, அவருக்கு வழங்கப்பட்ட மத்திய அரசால் வழங்கப்பட்ட இந்த மத்து பத்ம விபூஷன் விருதை என்ன பண்ணிருக்கிறாங்க, திரும்ப கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பிரகாஷ் சிங் பாதல் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஞ்சாபினுடைய ஃபார்மர் சிஎம். ஓகேவா? பஞ்சாபின் முன்னாள் சிஎம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரகாஷ் சிங் பாதல். இவர் வந்து பார்த்திங்கன்னா சிரோமணி அகாலி தளம். ஓகேவா? ஸோ சிரோமணி அகா இவருடைய கட்சி பேர் வந்து பார்த்திங்கன்னா சிரோமணி அகாலி தளம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு டிஎம்கேனா தெரியும், ஏடிஎம்கேனா தெரியும், ஓகேவா? ஸோ பாமகனா தெரியும், அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிரோமணி அகாலி தளம். ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய கட்சி தான். ஸோ பிரகாஷ் சிங் பாதல். ஓகேவா? ஸோ இதன் மூலமாக தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி சிஎம்மாக இருந்தார். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்ம விபூஷன் விருது என்ன பண்ணிருக்கிறாரு திரும்ப. ஓகேவா? ஸோ இந்த விவசாயிகள் பிரச்சனை கண்டிப்பாக கரண்ட் அஃபேரில் வரும். ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்ம விருது திருப்பி கொடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த விருது திருப்பி கொடுக்குறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு அவமானம் அவமானமான காரியம் அவமானமான காரியம். ஓகேவா? ஸோ அதனால் இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Prakash Singh Badal. Okay okay next one பாருங்கள். எங்குள்ள இந்திய மொழிகள் நிறுவனத்தை பல்கலைக்கழகமாக மேம்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ பல்கலைக்கழகமாக, ஓகேவா, இந்திய மொழிகள் நிறுவனம் இருந்ததை, ஓகேவா, பல்கலைக்கழகமாக என்ன பண்ணிருக்காங்க, மேம்படுத்திருக்கிறாங்க. ஸோ அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மைசூர், கர்நாடகா மாநிலம் மைசூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா, ஓகேவா. ஸோ இந்திய மொழிகள் நிறுவனம், ஓகேவா, இந்திய மொழிகள் நிறுவனம், ஓகேவா, இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகமாக என்ன பண்ணிட்டாங்க, மாற்றிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மொழிகள் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா எதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில், ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இந்திய மொழிகள் மத்திய நிறுவனம், ஓகேவா, இந்திய மொழி, ஓகேவா, ஸோ இந்திய மொழிகள் மத்திய நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த இந்திய மொழிகளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க, இந்திய மொழிகள் மத்திய நிறுவனம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகம் மைசூர். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தை என்ன பண்ணுறாங்க, இப்போ யூனிவர்சிட்டியாக மாற்றிட்டாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்கலாம். Okay friends, thank you.